அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் சான்றாண்மை, kural எண் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. குணநலம் சான்றோர் நலனே, பிறநலம் எந்நலத்துள் உள்ளதுவும் அன்று. குணம் என்ற ஒரு அழகுதான் சான்றோருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு அணிகலன் அல்லது ஒரு அழகான ஒரு விஷயம். மீதி எந்த அழகு இருந்தாலும் அதை அழகென்று சான்றோர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். The beauty for the great people is the beauty of their characters. They will not consider other beauties as beauty. நலன் என்றால் உடல் நலம், உள்ள நலம், அழகு என்று பல பொருள்களில் வருகிறது. இந்த இடத்தில் அழகு என்ற பொருளில் ஐயன் சொல்லியிருக்கிறார். சான்றோர்களுக்கு, பெரிய மனிதர்களுக்கு, மற்றவர்கள் பின்பற்றக்கூடிய அளவிற்கு உயர்ந்த மனிதர்களுக்கு அழகு என்பது எது? சிவப்பாக இருப்பதா, வெள்ளை சட்டை போட்டுக்கொள்வதா, டிஷர்ட் போட்டுக்கொள்வதா, ஜீன்ஸ் போட்டுக்கொள்வதா, லேசாக தாடி வளர்த்தி கொள்வதா, தலையில் விக்கு வைத்துக் கொள்வதா, டை அடித்துக் கொள்வதா, குல்லா போட்டுக்கொள்வதா, பட்டு சாரி கட்டிக்கொள்வதா, பட்டு ஜிப்பா பட்டு வேட்டி கட்டிக்கொள்வதா, கோட்டு சூட்டு போட்டுக்கிறதா, கோட்டி என்ற ஒன்றை, விலை உயர்ந்த கோட்டி என்ற ஒன்றை, லட்சக்கணக்கான கோட்டி ஒன்றை போட்டுக்கொள்வதா என்று, அல்லது இந்த அழகு சாதன பொருட்கள் கொண்டு தன்னுடைய முகத்தை மேலும் அழகாக்கி கொள்வதா, பொலிவாக்கி கொள்வதா, இதெல்லாம் அழகா சான்றோருக்கு அப்படின்னு ஐயன் கேட்கிறார். இதெல்லாம் அழகுதான், எல்லாரும் அது அழகுதான் நினைப்பாங்க. அதனால தான் அத்தனை பேரும் போட்டுக்கிறாங்க. ஒரு நல்ல உடை உடுத்துறதும், நல்லபடியாக தன்னை நேர்த்தியாக, குரூமிங் என்ற ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை உண்டு, ஒரு சொல் உண்டு. அந்த குரூமிங் பண்ணிக்கொள்வதற்கான காரணமே தான் அழகாக காட்சியளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் காரணம். அது தவறில்லை. ஆனால் சான்றோர்கள்ங்கிற பெரிய மனிதர்கள் இந்த புற அழகையெல்லாம் அழகாக கருத மாட்டார்கள். பிறநலம் எந்நலத்துள் உள்ளதுவும் அன்று. இது எதுவுமே அவங்களுக்கு அழகு கிடையாதுங்க. அப்ப என்ன அழகு? குணம் மட்டும்தான் அழகு. காமராஜர் எடுத்துங்க, முழங்கை வரைக்கும் சட்டை போட்டுப்பார், முழங்கால் வரைக்கும் அந்த சட்டை நீண்டு இருக்கும், வேட்டி கட்டியிருப்பார். மொத்தமாகவே நாலு சட்டையோ நாலு வேட்டியோ தான் அவர் சாகும்போது இருந்துதான். அது எல்லாம் வெள்ளையாக இருக்கிறதுனால அந்த மாற்றி மாற்றி துவைச்சி கட்டுறதுக்கு அந்த வேட்டி இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை.
கக்கன் இதே மாதிரி தான் வாழ்ந்தவர், ஜீவாவும் இதே மாதிரி தான் வாழ்ந்தவர். ஜீவாவை ஒரு விழாவுக்காக காமராஜர் அழைக்க சென்ற பொழுது ஜீவா கிட்ட ஒரே ஒரு வேட்டி தான் இருந்திருக்கு, அதை வந்து துவைச்சு காய போட்டிருக்கார். காமராஜர் வாயா விழாவுக்கு போகலான்னு கூப்பிட்டு போய், இல்லைங்க நீங்கள் முன்னாடி போங்க, காமராஜர் முதல்வர், நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்னு ஜீவா சொல்லியிருக்கார். அதற்கு காமராஜர், ஏப்பா ஒன்றா போயிடலாமேப்பா, அதெல்லாம் அரசாங்க ஊர்தி தானே வருது, போகலாம் வா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வேட்டி தான், அதையும் துவைச்சு காய போட்டிருக்கேன், அது காஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுத்து கட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஜீவா அவர்கள். அவருக்கு என்னங்க அழகு இருந்தது? அவங்கெல்லாம் என்ன நிறத்தில் இருந்தாங்க, அவங்கெல்லாம் என்ன வாசனை திரவியங்கள் பூசிக்கிட்டாங்க, என்ன மேக்கப் பண்ணாங்க. அன்னை தெரசா உலகத்திலேயே என்னை பொறுத்தவரை மிக அழகி என்றால் அது அன்னை தெரசா தான், இதுவரைக்கும் தோன்றிய பெண்களிலேயே. அந்த மாதிரி புற அழகை பற்றியெல்லாம் அவங்க கவலைப்படவே இல்லை, அது ஒரு பொருட்டாவே மதிக்கலை. மானம் மறைக்க மானத்துக்காக ஒரு வேட்டி ஒரு சட்டை, காந்தியடிகள்லாம் வேட்டி மட்டும்தான், சட்டையும் கிடையாது, ஒரு புடவை, இவ்வளவுதான் அவங்க எதிர்பார்க்குறது, வேற ஒன்றுமே கிடையாதுங்க. கோட்டு போடணும், சுட்டு போடணும், டை கட்டணும், கோட்டி போடணும் அப்படின்லாம் அவங்க நினைக்கவே இல்லை. அப்போ அவங்ககிட்டலாம் என்ன சிறப்பாக இருந்தது? அந்த குணம் என்ற அந்த அழகு இருந்துச்சு. என்னது குணம்ங்கிறது? அது என்னென்னு அடுத்த குறளில் வருதா பார்த்துக்கலாம். பட் இப்போ சில விஷயங்கள் சொல்லிக்கலாம். நேர்மையாக இருந்தாங்க, எளிமையாக இருந்தாங்க, அன்போடு இருந்தாங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளான விஷயம், ரொம்ப எளிதான விஷயம். நேர்மையாக இருந்தால் போதும், எளிமையாக இருந்தால் போதும், அன்போடு இருந்தால் போதும். நீ நேர்மையாக இருந்தோம்னா நம்ம லஞ்ச லாவண்யத்தெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஊழலில் காசு சேர்த்த வேண்டியதில்லை. இதெல்லாம் நேர்மையாக இருந்தால் போதும். நமக்கு வேண்டியவன் வேண்டாதவன் எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது. எளிமை, நாலு சட்டை நாலு வேட்டி போதுங்க. வேறு எது? தூங்குறதுக்கு ஒரு இடம், திங்கிறதுக்கு மூணு வேளை சோறு, நடக்கிறதுக்கு கால் இருக்குது, இல்லைன்னா நம்ம டவுன் பஸ் என்று சொல்லக்கூடிய நகர பேருந்து இருக்குது. ஆட்சியில் இருந்தாங்க முதலமைச்சர்னா அரசாங்கமே ஒரு கார் கொடுக்கும், போதுங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும் அவங்களுக்கு? அவ்வளோதான். எளிமை, அன்பு. அவன் வேண்டியவன் வேண்டாதவன், மனிதன் மனிதனற்ற உயிர், உயிர் அல்லது, எல்லாத்து மேலே அன்பு வச்சுருந்தாங்க. இதனால தான் அவர்கள் சான்றோர்கள், பிறரால் பின்பற்றக்கூடிய முன்மாதிரியை முன்மாதிரி ரோல் மாடல் அவர்கள். அவங்களுக்கு மற்ற எந்த நலனுமே நலன் அல்ல. இதை தாங்க வள்ளுவர் மிக அழகாக சொல்றார். குணநலம் சான்றோர் நலனே பிற நலம் எந்நலத்துள் உள்ளதுவும் அன்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், கிருஷ்ணத்தில் கிழமை சேலம் கள்ளக்குறிச்சி நன்றி. டாக்டர் செல்வ kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.